Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சூழலியல் செயற்பாட்டாளர், சமூக ஆர்வலர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்னா.
மத வெறுப்புணர்வை தூண்டுகிறார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை மீதான வழக்கை தொடர்ந்திருந்தீங்க. அந்த வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துல தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை மனு கொடுத்திருந்தாரு. அந்த மனுவை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தள்ளுபடி செய்திருக்கிறார். அண்ணாமலை எங்க பேசினாரு, எதை குறித்து பேசினாரு, இந்த வழக்கை குறித்து?
அக்டோபர் 22வது வருஷம் 21 அக்டோபர் 22 கரெக்டா 1.25 வருஷம் ஆகுது. தீபாவளிக்கு 3 நாள் முன்பு அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு பேசு தமிழா பேசு சேனல்ல. என்ன சொல்றாருன்னா, ஹிந்து கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்காக நம்ம கிறிஸ்டியன் மிஷினரி என்ஜிஓஸ் எல்லாம் இன்டர்நேஷனல் ஃபண்டிங் வாங்கி சுப்ரீம் கோர்ட்ல தீபாவளி பட்டாசு வெடிக்க கூடாதுன்ட்டு கேஸ் மேல கேஸ் போடுறாங்கன்னு சொன்னார் ஒரு ஸ்டேட்மெண்ட். இது தீபாவளி டைம்ல பாத்தீங்கன்னா போனஸ் எடுப்பாங்க, ஸ்வீட் வாங்குவாங்க, ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு போவாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, புது ட்ரெஸ் எடுப்பாங்க, ஒரு ஹோல் டவுனே பஸ்ஸா இருக்கும். நான் வர்த்தகம் அப்பதான் ரொம்ப சூடா பிடிக்கும்ல, தீபாவளி டைம்ல தான் சேல் இருக்கும் பயங்கரமா. அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறது வந்து கண்டிப்பா எந்த ஹிந்துவா இருந்தாலும் ஒரு கொஞ்சம் உற்சாகப்படுத்தும், ஏதோன்னு வெறுப்பு அரசியலுக்கு. இல்ல ஒருத்தர் வன்முறை கூட எடுக்கலாம் கையில, வன்முறை எடுக்கலனாலும் உள்ள வந்து ஏதோ ஒரு வன்முறை கிறிஸ்டியன்ஸ் மேல உண்டாகும். அப்போ நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் போலீஸ்ல. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து, ஐயா இந்த மாதிரி பேசியிருக்காரு, எனக்கே கோவம் வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கூகுள் பண்ணி பார்த்தா தான் தெரியும், எந்த கிறிஸ்டியனுமே, என்ஜிஓ மறந்துடுங்க, ஒரு கிறிஸ்டியன் யாருமே வந்து இந்த பட்டாசு வெடிக்கிறதுக்காக ஒரு பெட்டிஷன் போடல, சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்ணல.
போட்டது யாரு?
சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்ணது Arjun Gopal, son of Gopala Sankara Narayanan, first petitioner. அப்புறம் இந்தியன் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நெட்வொர்க் சொல்லி ஒரு பிஜேபி என்ஜிஓ, பிஜேபி எம்எல்ஏ நடத்துற என்ஜிஓ, ஜேபி நட்டாவோட வைஃப் எல்லாம் அதுல பேட்டர்ன் மெம்பரா இருக்காங்க. அவங்க போட்ட பெட்டிஷன் இது. நீனா அர்த்தம் தலையில கட்டுற இதுன்னு சொல்லிட்டு போய் புகார் கொடுக்குறேன் போலீஸ்ல. போலீஸ்ல புகார் எடுக்கல. ஒரு 10 நாள் 15 நாள் 20 நாள் வெயிட் பண்ணி ரெஜிஸ்டர் தபால் போகணும், ரெஜிஸ்டர் தபால் அக்னாலேஜ்மெண்ட் வரணும், அந்த டைம் பீரியட் இருக்குல்ல, வெயிட் பண்ணி அவங்க அவகாசம் கொடுத்துட்டு கோர்ட் போயிட்டேன்.
இங்க சேலம் கோர்ட்டு போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ண, கோர்ட்டு நல்லா கேஸ் அட்மிட் பண்றாரு, கேஸ் காக்னிசன்ஸ் எடுக்கிறாரு, சாங்ஷன் வாங்கிட்டு வர சொல்றாரு கவர்மெண்ட் கிட்ட இருந்து. அப்போ கவர்மெண்ட்டுக்கு சாங்ஷன் வாங்குறதுக்கு ஒரு 8-9 மாசம் ஆகுது. கவர்மெண்ட்டுக்கு எழுதுறேன், பதில் வரல, RTI போடுறேன், திருப்பி எழுதுறேன், அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போகுது, அனைத்து சுத்தி கித்தி வந்து சாங்ஷன் வந்துருச்சு நம்மளுக்கு. சாங்ஷன் வந்த பிற்பாடு அக்யூஸ்டு நீ அண்ணாமலை கோர்ட்டுக்கு ஹாஜிராவுன்ட்டு ஜட்ஜ் ஒரு உத்தரவு போடுறாரு, ஃபைனல் ஆர்டர்ஸ் பாஸ் பண்றாரு. 2/12க்கு சார் வந்து இங்க வந்திருக்கணும், அண்ணாமலை வந்து சேலம் கோர்ட் வந்திருக்கணும், ஹாஜராயிருக்கணும். 29/11க்கு டாக்டர் ஜெயச்சந்திரன் வந்து அவருக்கு ஸ்டே கொடுக்குறாரு, ஹைகோர்ட்ல ஸ்டே கொடுக்குறாங்க அவருக்கு. நம்மளுக்கு அது வரைக்கும் நோட்டீஸ் எல்லாம் எதுவுமே வரல. ஸ்டே கொடுத்த உடனே அந்த நோட்டீஸ் எனக்கு ஒரு 10 நாள் கழிச்சு வந்தது. அப்புறம் 4/1க்கு வர வேண்டிய கேஸ் 9/1க்கு வந்துச்சு. அதுல டைம் கொடுத்தாரு, ஆர்டர்ஸ்க்கு டைம் போட்டாரு ஜட்ஜு. 31/1க்கு 1/2க்கு ஆர்குமெண்ட் நடந்தது. ஒரு 5 மணி நேரம் ஆர்குமெண்ட் நடக்குது இந்த கேஸ் சம்பந்தமா. இந்த honourable court of Anand Venkatesh sir 7 டேஸ்ல அற்புதமான ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அவங்க கன்டென்ஷன் என்னன்னா, நாங்க இந்த ஹேட் ஸ்பீச்சை பேசினதுக்கு அப்புறம் எந்த ஒரு வன்முறையும் நடக்கலைங்கிறாங்க அவங்க பிஜேபி தரப்புல இருந்து. அவங்க கன்டென்ஷன் வன்முறை நடக்கவே தேவையில்லை, நீங்க ஹேட் ஸ்பீச் சொன்னாவே வன்முறைன்ட்டார் ஜட்ஜு. அது ரீசெண்டான பல ஜட்மெண்ட்ஸ் எடுத்து, சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸ் எடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. 57 பக்கத்துக்கு இருக்கு, ஒரு ஒருத்தரும் அதை படிக்கணும். மதத்தை வந்து இப்படி பயன்படுத்துனீங்கன்னா நாடே குட்டிச்சோறு ஆக்கிடுவீங்கன்ட்டு அப்படியே போட்டிருக்காரு. மதத்தோட பையன் எப்படி படுத்தணும், மதரோட அர்த்தம் என்ன, மதம்னா என்ன, அனைத்தும் இந்த ஜட்மெண்ட்ல எழுதியிருக்காரு. ஸோ ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் கிடைச்சிருக்கு. இந்த ஜட்மெண்டோட இதுக்கு மேல யாரும் ஹேட் ஸ்பீச் பேசினாங்கன்னா, இவங்க அரசியலே, பிஜேபியோட அரசியலே, மதவாத அரசியலே வந்து ஒரு ஹேட் ஸ்பீச் மேலதான் இருக்கு, வெறுப்பு அரசியல தான் இருக்கு. யாரோ ஒருத்தரை வந்து கொச்சப்படுத்திட்டே இருக்கணும். இந்த ஜட்மெண்டோட அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். ஏன்னா ஃபேக் நியூஸ் இதுக்கு மேல பேசுனீங்கன்னா ஏ மாதிரி சாதாரண ஜனங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இந்த ஜட்மெண்ட் உதவும்.
உங்களுடைய குற்றச்சாட்டு வந்து இல்ல, உங்களுடைய குற்றச்சாட்டு அவர் வந்து ஒரு ஒரு பொய்யான செய்தியை சொல்றாரு அப்படின்றதா, இல்ல ஒரு மதத்துக்கு எதிராக ஒரு மத வெறுப்பை செய்யறாரு அப்படின்றதா?
பொய்யான செய்தியை வச்சு மத எதிர்ப்பு அரசியல் பண்ணியிருக்காரு. இதே ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி NGO நிஜமா கேஸ் போட்டிருந்தாங்கன்னா அதுல உண்மை இருந்தா நான் கேஸ் போட முடியாது. அவர் உண்மையான ஃபேக்டர் ஸ்டேட் பண்றாரு. அப்புறம் சமூகம் தான் டிசைட் பண்ணும், சமூகம் தான் அது எப்படின்னு டிசைட் பண்ணும். இதுல முழுக்க முழுக்க பொய் இருக்கு. அவ பொய் இருக்கும் போது நீ எதுக்கு அந்த பொய்யை சொல்ற? அப்புறம் வேணும்ட்டு ஒரு சதித்திட்டம் செஞ்சுதான் உள்ள கொண்டு வர அந்த விஷயத்த.
சோ அந்த வெறுப்பு அரசியலுக்கு எதிர்த்து நம்ம சாதாரண ஜனங்க எப்படி சண்டை போடுறது இந்த கேஸ்ல தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப திரு அண்ணாமலை வந்து கிறிஸ்துமஸ் விழாவில போய் கலந்துக்கிறாரு, மதசார்பின்மைனா என்ன அப்படிங்கிறத பேசுறாரு, இஃப்தார் விழாவில கலந்துக்கிறாரு, ரொம்ப மத நல்லிணக்கத்தோடு இருக்கிற கட்சி தான் பாஜக அப்படின்னு பேசுறாரு. அவர் வந்து ஒரு மத வெறுப்பை பேசுறாருன்னு எப்படி சொல்றீங்க?
மத நல்லிணக்கம் கட்சி சொல்றாங்க, அதுக்கப்புறம் ஹிஸ்டரியே சொல்லி ஆகணும் உங்களுக்கு. ஏகி நாரா ஏகி நாம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், ஒரே முழக்கம் நாடு முழுக்க இனிமேட்டு ஜெய் ஸ்ரீராம். இதுவும் சொல்றது பிஜேபி ஆளுங்க தான். இது எப்படி ஒரே முழக்கம் வந்து இது இந்த முழக்கம் ஒரே முழக்கம் சொல்ற போது ஜெய் ஸ்ரீராம் சொல்றது தப்பு இல்லை, உன் நம்பிக்கை சொல்லிட்டு போ. ஒரே முழக்கம் இனிமேட்டு நாட்டுல இருக்குங்கிறது அது எப்படி இதை ஏத்துக்க முடியும்? அப்புறம் 300 சர்ச்சை ஏன் உடைச்சு தள்ளனா? மணிப்பூர்ல 300 சர்ச்சை யார் உடைச்சாங்க? ஒரிசால அவ்வளவு கலவரம் வெடிச்சது யார் பண்ணாங்க? சார், இந்த தமிழ்நாட்டுல பல கேஸ் இருக்கு கிறிஸ்டியன்ஸ் மேல அட்டாக். இது நான் இப்பதான் லிஸ்ட் எடுத்தேன், எனக்கு இந்த கேஸுக்கு அப்புறம் தான் அந்த லிஸ்டே வந்துச்சு கையில. சோ இது ரொம்ப தெளிவா இருக்குண்ணா, இதுல தெளிவு ரொம்ப கிளியரா இருக்கு. இவங்க மத வெறி அரசியல் தான் பண்ணியிருக்காங்க இவ்வளவு நாளும். தன்னவே ஹிந்து காவலர்கள்ன்ட்டு காமிச்சவங்க, நான் ஹிந்துக்கள் கிட்ட சொல்றேன், நீங்க கிறிஸ்டியன்ஸ் விட்டுருங்க, முஸ்லீம் விட்டுருங்க, உங்க மதத்துல இருந்து லூட்டி அடிச்சிருக்காயா? ராம் கோயில்ல லூட்டி அடிச்சிருக்கான், ராம் கோயில் கட்டுறதுல லூட்டி இருக்கு, ஏமாத்திருக்கு, பித்தலாட்டம் இருக்கு. இவங்க உங்க மதத்தை காப்பாத்துவாங்களா?
இல்ல, பாஜகவுக்கும் ராமர் கோயிலுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
அப்ப அது மோடி தான் சொல்லணும், மோடி தான் பதில் கொடுக்கணும். தனியா வந்து நடந்தாரு அங்க, தனியா ஸ்போர்ட்ஸ் காமிச்சார்ல, அவருக்கு தான் கேட்கணும்
அது அது அவருடைய நம்பிக்கை, அதை செய்தன்னு சொல்றாரு. ஆனா இப்ப ராமர் கோயிலுக்குன்னு தனியா ட்ரஸ்ட் இருக்குல்ல, அக்கௌண்ட்ஸ் அவங்க தானே பார்க்க போறாங்க.
சார். ஆமா சார், ஆமா,
அதுக்கும் பாஜகவுக்கும் என்ன இருக்கு?
அதான் சொல்றேன். பாஜக கேட்கிறாரு, நானும் அதான் கேட்கிறேன். நீ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சீன் எப்படி போட்டுட்டு இருந்தாங்க, அந்த நட எப்படி, அங்க பின்னாடி ஒரு எஸ்பிஜி வந்தாரு, அந்த எஸ்பிஜியை நவுத்தி விட்டாங்க, நவுறு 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 நவுறுன்ட்டு அவர் நவுறாரு, அந்த பில்லர் பின்னாடி போய் ஒழிக்கிறாரு. 22ஆம் தேதி என்ன நடந்தது இனாகிரேஷன்ல? 22ஆம் தேதி என்ன நடந்தது? மோகன் பாகவத், யோகி ஆதித்யநாத், மோடி, RSS, BJP தான் இருந்ததாங்க. யார் பெட்டிஷனர்ஸும் அவங்களே உள்ளே விடலையே, யார் ஒரிஜினல் பெட்டிஷனர்ஸும் அவங்களே உள்ள விடலையே. அத்வானியே விடல, அது வேற விஷயம்.
இல்ல, அது அரசியலா நீங்க கேக்குற கேள்வி ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றீங்களே, அந்த ஊழலுக்கும் பாஜகவுக்கும் என்ன தொடர்பு?
ஊழல் சொல்லிடுறேன், அதுக்கு நான் சொல்லிடுறேன், அது கரெக்டான கேள்வி. ஊழல் எப்படி நடந்திருக்குன்னு சொல்றேன். 2000 கோடி 2000ல விஸ்வ இந்து பரிஷத் கலெக்ட் பண்ணுது. அந்த பணம் இன்னைக்கு சம்பத் ராய் கிட்ட செக்ரட்டரி கிட்ட கேட்டா என்னாச்சுன்னு கேட்டா நீ பைத்தியக்காரனாங்கிறாரு, அந்த கணக்கெல்லாம் கேட்க கூடாதுங்கிறாரு.
இந்த ட்ரஸ்ட் அமைச்சது கவர்மெண்ட் தான், நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்கள். ட்ரஸ்ட் அமைச்சது கவர்மெண்ட். லேண்ட் டீல்ஸ் நடந்தது ராமர் கோயில்ல. அந்த லேண்ட் டீல்ஸ்ல என்ன ஆச்சு? 2 கோடி நிலத்தை 20 கோடிக்கு வித்தீங்களா இல்லையா? ஒரு ஒரு லேண்ட் இல்ல, இந்த மாதிரி பல லேண்ட் டீல் நடந்தது. ஸோ ரொம்ப தீவிரமா காரிடார், இவங்க காரிடார் ப்ராஜெக்ட்ல உஜ்ஜைன் காரிடார் ப்ராஜெக்ட் எடுத்துக்கோங்க, இந்த காசி விஸ்வநாத் காரிடார் ப்ராஜெக்ட் எடுத்துக்கோங்க, ஹெவி கரப்ஷன் ரீக் ஆயிருக்கு. 1,00,000 கோடி அலாட் பண்ணியிருக்கு கோயில்களுக்கு மட்டும். அயோத்தியால மட்டும் 33,000 கோடி டெடிகேட் பண்றோம்ட்டு ஃபுல் பேஜ் ஆடு கொடுக்குறாங்க. 33,000 கோடி அயோத்தியாவுக்கு மட்டும் அலோகேட் ஆயிருக்கு. அது இது நொட்டு நொஸ்குன்ட்டு என்ன ஆச்சு? அப்ப அந்த ஊழல் எங்க பேசுறது இந்த ஊழல் பத்தி? உஜ்ஜைன்ல மகாகாலேஸ்வர் கோயில்ல ஒரு காத்தடிச்சது, டமாக் டுமாக்குன்ட்டு எல்லாம் பிளாஸ்டிக்ல இருந்ததெல்லாம் உளுந்து உடஞ்சு போச்சு. அயோத்தியால அத்தனை வீடு உடைச்சிருக்காங்க. ஆனா அயோத்தியால அந்த உடைச்ச வீடுக்கு வேற மாதிரி நிவாரணம் கொடுத்திருக்காங்க. காசி விஸ்வநாத் காரிடார்ல வேற மாதிரி நிவாரணம் கொடுத்திருக்காங்க. ஏன்னா காசி விஸ்வநாத் காரிடார்ல எல்லாம் டாக்கூர் பிராமின் இருந்தவங்க, எல்லாம் அப்பர் காஸ்டுக்கு வேற மாதிரி ஒரு நிவாரணம், இங்க வேற மாதிரி நிவாரணம். இந்த ஸ்கேம் சொல்லிட்டே போலாம், அப்படியே அயோத்தியா ஸ்கேம் அப்படியே பெருசா போயிட்டே இருக்கும் பேசிட்டு இருந்தோம்னா. ஆனா இதுல தெரிஞ்சுக்கொள்ளுங்கள், இவங்க இந்த மதத்துக்கு மட்டும் இல்ல, அனைத்து மதத்துக்கும் எதிரி. அந்த எதிர்ப்பு எப்படி ஏன் சொல்றேன்னா, ஏன்னா ஒரு ஒரு தாட்டி போய் பேசும்போது, வெறுப்பு பிரச்சாரம் பண்ணும்போது 500 வருஷம் கழிச்சு ராமர் வந்திருக்காருங்கிறாங்க. சார், ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் மக்கள் தெரிஞ்சுக்கணும், ரொம்ப கிளியரா சொல்லிடுறேங்கன்னா, பாபர் வந்து உயிரோட இருக்கும்போது துளசிதாஸ் ராம்சரித்தமான செலுத்த பண்ணல. பாபர் 1530ஸ்ல இறந்ததுக்கு அப்புறம் தான் துளசிதாசே ராம்சரித்தமான செலுத்துறாரு அவத் லாங்குவேஜ்ல. அது வரைக்கும் வால்மீகி எழுதின ராமாயணம் ஃபேமஸாவே இல்லை, எந்த கோயிலும் இல்லை இந்தியால பழைய கோயில். அக்பர் காலத்துல தான் கோயில் எல்லாம் கட்டப்பட்டது. ஆஃப்டர் பாபர் ஏகப்பட்ட கோயில் கட்டப்பட்டது, அது உண்மை. ஆனா எத்தனை வருஷம் முன்னாடி? 500 வருஷம் முன்னாடி. பாபருக்கு முன்பு ஒரு கோயில் இல்லை. சோ அங்க பாபரி மஸ்ஜித் உடைச்சது, இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா யோசனை பண்ணவங்களுக்கு தானா தெரியும் எவ்வளவு பாலிடிக்ஸ் வெறுப்பு அரசியல் மேல நடந்திருக்குன்ட்டு. இந்தியால ஒரு ரெண்டு கோயிலாக கட்டப்படுது, 6,40,000 கோயில் இருக்குங்கிறாங்க. எந்த கோயிலுக்கும் இந்த மாதிரி ஒரு அட்டென்ஷன் கொடுக்காம அந்த கோயிலுக்கு மட்டும் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, அங்க ஒரு பாபரி மஸ்ஜித் உடைச்சு பாரு நாங்க வந்திருக்கோங்கிறது சொல்றது தான், அவ்வளவுதான். ஸோ அதுல அரசியல் இருக்கு, பிஜேபி அரசியல் இருக்கு, ஃபுல்லா டாமினேஷன் பண்ற அரசியல் இருக்கு. அந்த படத்தெல்லாம் பார்க்கலையா? குட்டி ராமரை வந்து ஹைட்டான மோடி வந்து கூட்டு வராரு அயோத்தியாக்குள்ள. அதெல்லாம் இவங்க பிரச்சாரம் தானே, அடிச்சு விட்டாங்களே. ஒரு ஒரு லேம்ப் போஸ்ட்ல மோடி, அமித்ஷா, ராம் பின்னாடி அவங்க பின்னாடி போற மாதிரி அடிச்சு விட்டாங்கல்ல.
இல்ல, இப்ப நீங்க தொடர்ச்சியா வந்து தமிழ்நாடு ஒரு அமைதியான மாநிலம், இங்க வந்து மத நல்லிணக்கம் இருக்கு, இங்க வந்து வட இல்லைன்னு தொடர்ச்சியா பேசிட்டு வரீங்களே.
ஆமா, அதுக்கு போகக்கூடாது. ஆமா,
அப்ப பாஜக பாத்தியா பதட்டம் அடைகிறீங்க? அண்ணாமலை பேசிட்டா நடந்துட்டு போதா என்ன?
கெட்டு போக கூடாது, கெட்டு போக கூடாதுன்ற ஒரு அச்சம், கெட்டு போக கூடாது சார். அதுக்குன்ட்டு தமிழ்நாடு ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி நான் எப்பவுமே பேச மாட்டேன். இங்கேயும் பல கிறுக்குங்க இருக்குங்க, நிறைய கிறுக்குங்க இருக்குங்க. இதே நம்ம தான் தேவூர்ல ஒரு கலவரம் நடக்கும் போது ஒரு கிறிஸ்டியன் கம்யூனிட்டியை டார்கெட் பண்ணி, போலீஸை டார்கெட் பண்ணி ஒரு சிவனடிகளார் இறந்த போது நம்ம தான் இன்டர்வியூ பண்ணனால உண்மை வெளியே வந்துச்சு. எச் ராஜா புதுக்கோட்டையில ஒரு மசூதி இடிக்க போய் நம்ம தான் இன்டர்வியூ பண்ணி அதை நிறுத்தி இருக்கோம். ஒரு பிரைவேட் மசூதி வச்சுக்கோங்க, நம்ம தான் நிறுத்தி இருக்கோம் அதை. ஸோ நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். தமிழ்நாட்டுல ஹையஸ்ட் கோயில் இருக்கு இந்தியாலேயே பர் பாப்புலேஷனுக்கு. இன்ஃபேக்ட் நம்பர்ஸே நம்ம தான் ஹையஸ்ட். எந்த ஸ்டேட்லயும் இத்தனை கோயில் இல்லை. அப்ப இங்க தொடர்ந்து இவங்க பிரச்சாரம் பண்றது இருக்குல்ல, நாங்க தான் கோயில் காவலர்கள் கோயில் காவலர்கள்ன்ட்டு. அது எவ்வளவு போய் பெரிய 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 பொய், எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். அதை நம்ம தொடர்ந்து மக்கள் மத்தியில வச்சாகணும். ஏன் இப்போ ஒரு பொம்முடியில ஒரு சர்ச்சுக்கு போனாரு, அங்க போய் மிரட்டிட்டு வந்திருக்காரு அங்க இளைஞரை. 10,000 பேரோட கூடுவேன், நான் இங்க வந்து உட்காருவேன், நடக்கிறதே வேறன்னு சொல்லிருக்காரு. ஸோ கேர்ஃபுல்லா இருக்கணும்.
பிரதமர் நரேந்திர மோடி ரோமுக்கு போறாரு, அங்க போப்பாண்டவர்கிட்ட கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுறாரு. போப்பாண்டவர் வந்து இந்தியா வரணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. அப்படித்தானே பாஜக நடந்துக்கிறாங்க.
அண்ணா இவங்க வந்து அரபு ஷேக்கையும் கட்டி பிடிக்கிறாங்க, அரபுல ஷேக் இருக்காங்களே அவங்களையும் கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்குன்ட்டு முஸ்லிம்ஸ்க்கு ரொம்ப க்ளோஸ் சொல்லிட முடியுமா? அப்ப இங்க லிஞ்சிங் ஆவறது யார் பாப்பா? முஸ்லிம்ஸ்க்கு ஒரு சட்டம், ஹிந்துக்கு ஒரு சட்டம்ட்டு ஓடிட்டு இருக்குல்ல நாட்டுல, அது யார் பாப்பாங்க? சங்கிக்கு ஒரு சட்டம், நான் சங்கிக்கு ஒரு சட்டம் ஓடிட்டு இருக்குல்ல, அது யார் பாப்பாங்க? சோ இவங்க முகம் உலகத்துக்கு ஒரு முகம்
இல்ல, பாஜக கூட பாஜகவிலையும் முஸ்லிம் இருக்காங்களே.
இருக்காங்க, நான் வேணாம்னு சொல்லி கிறிஸ்டியனும் இருக்காங்க. இப்போ கேரளால கிறிஸ்டியனும் சேர்ந்திருக்காங்க. அதுக்கு என்னென்ன பண்ண முடியும்? அந்த அறியாம ஜனங்களுக்கு இவன் இவ்வளவு வெறுப்பு அரசியல் பண்றான், எப்படி புரிய வைக்கிறது?
அவரு ஒரு பெரிய பேட்டியில ஒரு 6 நிமிஷம் வந்து அவரு பேசியிருக்காரு. அது அந்த பகுதியில மட்டும் வந்து ஒரு மத பிளவை, சமூக பிளவை அவர் ஏற்படுத்திடுவாரு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
44 நிமிஷம் பேட்டியில அந்த 6 நிமிஷம் மட்டும் ஏன் கட் பண்ணி ட்விட்டர்ல போட்டா தான் கேள்வியை ஜட்ஜுது. அதுலதான் இன்டென்ஷனே ரிவீல் ஆச்சு. கிளியரா எழுதியிருக்காரு. நீ அந்த 6 நிமிஷம் பேட்டியை மட்டும் கட் பண்ணி 44 நிமிஷம் பேட்டி, அப்போ உன்னோட இன்டென்ஷனே ப்ரூவ் ஆயிடுச்சுங்க. மத கலவரம் உண்டு பண்ண பாக்குற, வன்மத்தை உண்டு பண்ணிட்டு இருக்க, ஏன் நான் போய் பேசணும்? ஒரு சாதாரண இன்னைக்கு 5ஆம் கிளாஸ் 4வது கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு கூடவும் கூகுள் தெரியும், கரெக்டானா?
கூகுள்ல டைப் பண்ணி பார்க்க தெரியும். சுப்ரீம் கோர்ட் கேஸ் கிராக்கர்ஸ் போட்டா முடிஞ்சது, கேஸ் ஹிஸ்டரியோட வருது. நானும் அதான் பண்ணேன். கூகுள் பண்ணா கேஸ் ஹிஸ்டரி பாக்குறேன், அர்ஜுன் கோபால் ஃபர்ஸ்ட் பெட்டிஷனர், கீழே லிஸ்ட் ஆஃப் பெட்டிஷனர்ஸ் வருது, ஒருத்தனும் கிறிஸ்டியன் இல்ல, முடிஞ்சது கேஸ். என்ஜிடில போனது இந்தியன் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நெட்வொர்க், அவங்க என்ஜிடி ஆர்டர் பாஸ் பண்ணதான் இது ஸ்டார்டிங். ஏதோ பேரியமோட கலந்து போடணுமோ ஏதோ அந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்துச்சு, பேரியம் இல்லாம ஒரு கிரீன் கிராக்கர் வரணும். அப்புறம் திருப்பி அந்த பெட்டிஷன் அர்ஜுன் கோபால் போறாரு, பாருங்க இந்த இதுல ஏமாத்துறாங்க, கிரீன் கிராக்கர்லாம் வரல, சும்மா சீல் வச்சு வச்சு அனுப்புறாங்க. அப்போ அதுக்கு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல, அது கரெக்டா செக் பண்ணணும்ட்டு. அப்புறம் டைம் லிமிட் கொண்டு வராங்க. ஸோ இதெல்லாம் கூகுள்ல இருக்கு. நீ ஒரு கூகுள்ல பார்த்து இதுல இன்னொன்னு கூத்து கேட்டிருக்காங்க, நீ ஐபிஎஸ் ஆபீசர் தானே, உனக்கு சட்டம் தெரியாதா, அறிவு இல்லையா, காமன் சென்ஸ் இல்லையான்னு கேட்டிருக்காங்க. ஐபிஎஸ் ஆபீசர் தானே, தெரியாதா என்ன ரைட் என்ன கரெக்ட்ன்ட்டு, இப்படி பொய் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்ட்டு, இது எதிர்வினை என்ன வரும்ட்டு ஏதோ ஒண்ணு ஹைகோர்ட்ல எழுதி கொடுத்திருக்காரு. இந்த பெட்டிஷனர் இந்த கேஸ் போட்டதுக்கு அப்புறம் என்னோட மன நிம்மதியெல்லாம் காணா போச்சு, என்னோட உடல்நல சரியில்லாம போச்சு, என் மனநல சரியில்லாம போச்சுன்ட்டு எழுதி கொடுத்திருக்காரு அண்ணாமலை. ஸோ அண்ணாமலை இன்னும் நிறைய ஸ்ட்ரென்த் கெயின் பண்ணிக்கோ, பாதாம் பிஸ்தா நல்லா சாப்பிட்டு ரெடியாகி 19ஆம் தேதி வரத்துக்கு வழிபாருன்னு சொல்ல வேண்டியது, அவ்வளவுதான்.
இப்போ ஒரு சமூக ஆர்வலரா இப்ப நீங்க சொல்லுங்க, பட்டாசு வந்து எல்லாரும் வெடிக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு இந்துக்கள் மட்டும் இல்ல, அனைத்து சமூகத்தினரும் வெடிக்கிறாங்க. இப்ப அந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கருதி உங்களுடைய அக்கறை இருக்கா, இல்ல அண்ணாமலைய வந்து டார்கெட் பண்ணும் அப்படின்னு?
அண்ணா என்னோட அக்கறை பட்டாசு பத்தி இல்லை இந்த கேஸ்ல. இது பட்டாசு நோக்கத்தோட கேஸ் கிடையாது. இது நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள். அவருக்கு தான் ஒரு சுற்றுச்சூழல் கருதி எவனோ ஒருத்தர் பெட்டிஷன் போட்டதை ட்விஸ்ட் பண்ணி மதம் வெறுப்பு அரசியலுக்கு பண்ணியிருக்காரு. இது அண்ணாமலையோட போக்கு. நம்மளோட கேஸ் என்ன, நான் தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க கூடாத சொல்லியிருக்கேன். அந்த பிரேயர் என்னது இல்ல. ஏன் பிரேயர் பொய் பேசக்கூடாது அண்ணாமலை, மதம் வெறுப்பு அரசியல் பண்ணக்கூடாது அண்ணாமலை, இதுதான் என்னோட அமைதி. டார்கெட் செகண்ட் பார்ட்டுக்கு வந்துடுறேன். டார்கெட் சொன்னீங்கல்ல, யார் யார் இந்த சமூகத்துல பிழை உண்டு பண்ண பார்ப்பாங்களோ, ஏன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்லயே ரொம்ப தெளிவா இருக்கு. ஜட்ஜு சொல்றாரு, பெல்லிகோஸ் ஜிங்கோயிசம், ஒரு மதத்தை பயன்படுத்தி ஒரு மதத்தை வச்சு வெறுப்பு அரசியல் பண்ணீங்கன்னா நாட்டு குட்டிச்சோறு ஆயிடுங்கிறாரு. இந்த நாட்டு பிழையாயிடும், குட்டிச்சோறு ஆயிடுங்கிறாரு.
இதேதான் என் நம்பிக்கையும். நீ மதத்தை யூஸ் பண்ணி நீ ஆட்சியோ பவரோ பணத்துக்காகயோ பண்ணனா இந்த நாடு குட்டிச்சோறு ஆயிடும். இந்த போராட்டம் அண்ணாமலை எதிர்த்து மட்டும் இல்லை என்னது. சோ ரொம்ப கிளியரா இருக்குங்க. யார் யார் மதத்தை யூஸ் பண்ணி இந்த நாட்டுல பிழையை உண்டு பண்ண ட்ரை பண்ணுவாங்களோ, everyone is on my target. முடிஞ்ச அளவுக்கு போராடுவேன். நான் தனி மனிதன், என்னால எவ்வளவு போராட முடியும்? ஏன்னா அரசாங்க அதிகாரமா இருக்கு என்கிட்ட. கான்ஸ்டிடியூஷன் என்ன எனக்கு ரெமெடி கொடுத்துருக்கோ, கோர்ட்டோட ரெமெடி இருக்கு, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற ரெமெடி இருக்கு, அதை நான் ட்ரை பண்ணிட்டு இருப்பேன், எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஐயா.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.